விதிமுறை உட்பட நடைபெறுது. விழா கமிட்டியில் ஒத்துழைப்பு கால் மட்டும் கிடையாது. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்ட விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கவுரிப்பட்டி புவே சார்பாக காஞ்சிப்பட்டி தர்மமுனீஸ்வரனையோடு செல்வராஜ் முருகன் லிங்கா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பனங்குடி கால்முட்டு கண்ண நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று அன்னை மட்டும் விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் பன்னங்குடி கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அணி விரைந்து கொண்டு வாங்க. ஜிம்.